அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, புனிதமான உம்ரா கடமையை நிறைவேற்ற வந்த நாங்கள் அந்த கடமையை நிறைவேற்றிவிட்டு இப்பொழுது நாங்கள் மதினா நகரம் வந்து மதினாவில் உள்ள பார்க்க வேண்டிய இடங்களை எல்லாம் நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இப்பொழுது நாங்கள் நின்று கொண்டிருக்கிற இந்த இடம் உஹது மலையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இடம் உஹது மலையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த உஹது மலை தான் இது. இந்த உஹது மலை நினைவு இடத்துல என்ன விசேஷம் என்று சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சாச்சா ஹம்சா நாயகம் அவர்கள் கொல்லப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டு இங்கே அடக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று இன்னொரு சஹாபி முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இங்கே அடக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்துல்லா இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அடக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று 70க்கும் மேற்பட்ட சஹாபாக்களும் அடக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன் இந்த நிகழ்வு ஏற்பட்டுன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமைத்துவ கட்டுப்பாட்டை அந்த சந்தர்ப்பத்தில் சில சஹாபாக்கள் விட்டு விட்டார்கள், அதிலிருந்து தூரமாகி விட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த மலைக்கு மேல ஏறுகிறீர்கள், எதிரிகளை தாக்குகிறீர்கள், தாக்கி ஏதாவது நடந்தா நான் சொல்லாத வரைக்கும் இறங்கக்கூடாது என்று அவர் சொல்லியிருந்தார்கள். அதை கேட்காமல் தான் அவர்கள் இறங்கினார்கள். அதனால் ஏற்பட்ட விளைவோ இஸ்லாமியர்களுக்கு அது தோல்வியாக இருந்துச்சு. அதுலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்லொன்று ஷஹீதானது, கன்னம் கிழிந்தது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்த இடம்தான் இந்த இடம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். அது ஞாபகார்த்தமாக கட்டப்பட்ட பள்ளி தான் இந்த பள்ளி. இந்த பள்ளிக்கு பேரு மஸ்ஜிதுல் உஹத் என்று சொல்லப்படும். இந்த பள்ளிக்கு பேரு மஸ்ஜிதுல் உஹது என்று சொல்லப்படும். அடுத்ததாக சஹாபாக்கள் ஏறி நின்று எதிரிகளை தாக்கிய இடம். அதுக்கு பிறகு எதிரிகள் எல்லாம் சஹாபாக்கள் நினைத்து விட்டார்கள், அவர்கள் புறமுது காட்டி ஓடிவிட்டார்கள் என்று சொல்லிவிட்டு இறங்கிய பொழுது காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாலே காலித் இப்னு வலீத் அவர்கள் பிரமாண்டமான தளபதி, அவர்களுடைய தலைமையில் கொஞ்சம் இதால ஏறி அப்படியே பெருமானாருடைய தோழர்களை தாக்கினாங்க. அப்ப அதனால இந்த மலைக்கு பேர் என்ன? ஜபல் ருமாத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் இந்த மலையில் ஏறி நின்றார்கள். அதன் பிறகு எதிரிகள் ஏறி நின்றார்கள். அதனால் இந்த மலைக்கு பேர் ஜபல் ருமாத் என்று சொல்லப்படும். அந்த மலை உயரம்தான் அது. அதிலிருந்து உடைக்கப்பட்டு அதனுடைய பாதியிலே தான் நாம நின்று கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த இடத்திலே இந்த யுத்தம் ஏற்பட்டதின் நினைவாக எமக்கு ஒரு படிப்பினை, ஒரு வரலாறு என்னவென்று சொன்னால், தலைமைத்துவம், தாய் தகப்பன் ஒரு விடயத்தை சொல்லுகிறார்கள் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று அதிபர் ஆசிரியர்கள் ஒரு விடயத்தை சொல்லுகிறார்கள் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று நமக்கான ஒரு கட்சியின் தலைவர் ஒரு விடயத்தை சொல்லுகிறார், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் ஏற்படுகிற பிழைகள் அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் நாம் அதனை பாரம் எடுத்துக் கொள்ள வேண்டும். எவர் ஒருவர் தனக்கான தாய் தந்தையுடைய சொற்களை கேட்காமல் நடந்து கொள்கிறார்களோ, அதே போல் தன்னுடைய பாடசாலை அதிபர் ஆசிரியர் சொல்லக்கூடிய சொற்களை கேட்காமல் நடந்து கொள்கிறார்களோ, அப்பொழுது பாரிய விளைவுகளை நாங்கள் சந்திக்க நேரிடலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கான தலைவர் கருப்பு அடிமையாக இருந்தாலும் அவர் எதை சொல்றாரோ அதை கேட்டுக்கொள்ளுங்க என்றார்கள்.
பாருங்க, பிலால் ரலி அவர்கள் கருப்பு அடிமை, அதான் சொல்லக்கூடிய பொறுப்பை அவர்களுக்கு கொடுத்திருந்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அவர்கள் அவர் நெருப்பு வணங்கக்கூடிய இஸ்லாம் தள்ளிவிட்டாங்க. அவங்கள சொல்ல கேட்டுத்தான் அந்த யுத்தம் அகழி யுத்தத்தில் அகழி வெட்டப்பட்டு அதில் வெற்றி வாகை சூடினார்கள். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யாரா இருந்தாலும் அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, அவருடைய ஆலோசனைகள் நல்லதாக இருந்தால் எடுத்துக்கொள்ளக்கூடியவராக இருந்தார்கள். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லை கேட்காதன் காரணத்தினால் ஏற்பட்ட விளைவோ உஹது யுத்தம் நமக்கு தோல்வியை தந்தது. அன்பார்ந்தவர்களே, இந்த இடத்திலே இன்னும் ஒரு விடயத்தை நாம் கவனத்தில் எடுக்க வேண்டும். இந்த சஹாபாக்கள் எல்லாம் இங்கே கொல்லப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால் எதற்காக? இந்த மார்க்கத்தை வளர்ப்பதற்காக, இந்த தீனை உயிர்ப்பிப்பதற்காக தன்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்திருக்கின்றார்கள். தன்னுடைய சொத்து சுகம் அனைத்தையும் இழந்திருக்கிறார்கள். தன்னுடைய பொருளாதாரங்களை இழந்திருக்கிறார்கள். இவை அனைத்தையும் அவர்கள் இழந்ததனுடைய நோக்கம் இந்த மார்க்கத்தை வளர்த்தெடுப்பதற்காகத்தான். அதனாலதான் இந்த இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் இஸ்லாமிய அடிப்படை நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொன்னா, காலையில இஸ்லாமியர்களாக இருப்பவர்கள் மாலையில காவிராய் விடுவார்கள், மாலையில இஸ்லாமியர்களாக இருப்பவர்கள் காலையில காவிராய் விடுவார்கள் அல்லாஹ் சொன்னான். எனவே நீங்கள் இஸ்லாமியர்களாக இருந்து இஸ்லாமியர்களாக வாழ்ந்து இஸ்லாமியர்களாக மரணமடையுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான். ஆனால் இன்று இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அவர்கள் வாயை திறந்தால் பொய், ஏமாற்றம், மோசடி, பித்னா, குழப்பம், கொலை, கொள்ளை, சுரண்டல், அடுத்தவனை ஏமாற்றுதல், அடுத்தவனை சொத்தை அபகரிப்பது, அடுத்தவன் என்ன செய்கிறான் உளவு வேலை பார்ப்பது, அடுத்தவனை பற்றி புறம் பேசுவது, அடுத்தவனை பற்றி கோல் பேசுவது, அடுத்தவனுடைய மனைவியை அபகரிப்பது, அடுத்தவனுடைய பொருளாதாரங்களை அபகரிப்பது, அடுத்தவனுடைய சொத்து சுகங்களை அபகரிப்பது, இப்படி எல்லோரும் செய்யாவிட்டாலும் ஒரு சிலர் செய்கின்றார்கள். அதனாலதான் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயம் இன்றைக்கு கேள்விக்குறிக்காக உள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இளைஞர்களுக்கு மத்தியிலே இஸ்லாமிய அடிப்படையிலே இஸ்லாமிய வாழ்க்கை அவரிடத்தில் இல்லாத காரணத்தினால் அவரிடத்தில் போதை வஸ்துக்கள் தலைவிரித்தாடி கொண்டிருக்கின்றது. இஸ்லாமியரிடத்திலே மாற்று கலை கலாச்சார விழுமியங்கள் உள்வாங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இஸ்லாமியரிடத்திலே சிறந்த இளைஞர்களிடத்திலே நல்லொழுக்கம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் மார்க்க விழுமியங்கள் அவர்களிடத்தில் இல்லாமல் போய் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு உலகத்திலே மாற்று மதத்தவர்கள் இஸ்லாமியர்களை கிள்ளி கீரையாக்கி அழித்தொழிப்பதிலே கவனம் செலுத்துகின்றார்கள். எல்லா நாடுகளிலேயும் இஸ்லாமியர்கள் தான் பகடைக்காயாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அரசியலா இஸ்லாமியர்கள், பொருளாதாரமா இஸ்லாமியர்கள், இப்படி ஒவ்வொரு விடயத்திலும் இஸ்லாமியர்கள் தான் பழி வாங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்லாமியர்கள் தன் கொள்கை ரீதியாக பிரிந்து கிடக்காமல், மார்க்க ரீதியா பிரிந்து விடாமல், நாடு ரீதியா பிரிந்து விடாமல், இன ரீதியா பிரிந்து விடாமல், பிரதேச ரீதியா பிரிந்து விடாமல், எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இந்த இஸ்லாமிய கொள்கைக்காக தன் உயிரை எந்த அளவுக்கு சஹாபாக்கள் அர்ப்பணித்தார்களோ அதுபோன்று நீங்க உயிரை அர்ப்பணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக இந்த கொள்கை எவ்வாறு இந்த இஸ்லாம் வாழச் சொன்னதோ அந்த அடிப்படையிலே பேணுதலாக வாழ்ந்து கொள்வது, தொழுகை எடுத்து நடப்பது, நோன்பு நோற்றுக் கொள்வது, தர்மம் செய்வது, ஜக்காத் கொடுப்பது, வசதி இருந்தால் ஹஜ் செய்து கொள்வது, தாய் தந்தையை மதிப்பது, பிள்ளைகளை கௌரவப்படுத்துவது, நண்பர்களை மதிப்பது, உறவினர்களை மதிப்பது, அடுத்த அண்டை விட்டு அயலவர்கள், இவ்வாறு எல்லோருடையும் சந்தோஷமாக இருந்து கொள்வது, எல்லோருடையும் அந்நியமாக நடந்து கொள்வது, எல்லோரையும் மதிப்பது, நல்ல எண்ணம், நல்ல தன்மை, நல்ல செயல்பாடுகள் இருக்க வேண்டும். கெட்ட எண்ணம், கெட்ட செயல், கெட்ட தன்மை இவைகளை உதறி தள்ள வேண்டும். இவ்வாறு நல்ல மக்களாக வாழ்வதற்கு நாங்கள் முயற்சி செய்தால் இந்த உலகத்திலும் வெற்றி பெறலாம், மறு உலகத்திலும் வெற்றி பெறலாம். எனவே அப்படியான நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் செய்ய வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நாம் இருப்பதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ள வேண்டுமே தவிர வட்டி வாங்கி அடுத்தவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வாழ்வாங்கு வாழ்வது வாழ்க்கை அல்ல. அதே போன்றுதான் பிறருடைய சொத்தை அபகரித்து வாழ்வது ஒரு சிறந்த வாழ்க்கை அல்ல. எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் அல்லாஹ் நமக்கு எதை தந்தானோ அதை பொருந்திக் கொண்டு அந்த அடிப்படையில் நல்ல வாழ்க்கையை வாழ்வதுதான் சிறப்பான ஒரு வாழ்க்கையாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, எத்தனையோ சகோதரர்கள் தங்களுடைய மனைவி மக்களுக்காக, தங்களுடைய பெற்றோர்களுக்காக, சகோதர சகோதரர்களுக்காக வெளிநாடுகளுக்கு சென்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வெயிலில் இருக்கிறார்கள். ஆனால் இங்கே தாய் தகப்பன், சகோதர சகோதரிகள் நிழலில் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் ரொட்டி சாப்பிடுகிறார்கள். இவர்கள் நல்ல சாப்பாடு சாப்பிட வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஆடைகளை, கிழிந்த ஆடைகள் அணிகிறார்கள். இவர்கள் நல்ல ஆடை அணிய வேண்டும் என்று அவர்கள் சந்தோஷமாக சந்தோஷத்தை தொலைத்து விட்டு வாழ்கிறார்கள். ஊரில் இருக்கக்கூடிய குடும்பத்தவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று. எனவே அவர்களுக்காகவும் துஆ செய்து கொள்ள வேண்டும். நாமும் நல்லவர்களாக இருக்க வேண்டும். சேமிப்பை கரம் கொள்ள வேண்டும். செலவை விட அதிகமான வருமானத்தை விட அதிகமாக செலவழித்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை பழுதாக்கிக் கொள்ளாமல் இருப்பதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரிகளே, அருமை ஹாஜிமார்களே, ஹாஜாக்களே, இந்த இடத்துக்கு வந்தது மூலமாக நாங்கள் பெறக்கூடிய ஒரு படிப்பினை, இந்த இஸ்லாமிய எழுச்சிக்காக சஹாபாக்கள் எவ்வாறு தங்களுடைய சொத்து சுகங்களை இழந்து உயிர் தியாகங்கள் செய்து வளர்த்தார்களோ அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்வதற்கு நாம் ஒவ்வொரு முயற்சிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் பிழைகளை பொறுத்தருள்வாயாக, சரீர சுகத்தையும் ஆரோக்கியத்தை நிம்மதியும் தருவாயாக. யா அல்லாஹ், இந்த சஹாபாக்கள் எந்த வழிமுறையில் சென்றார்களோ அவர்களை பின்பற்றி வாழ்வதற்கும் அருள் செய்வாயாக. உன் நபி காட்டித் தந்த வாழ்க்கை வழிமுறை பின்பற்றி வாழ்வதற்கு அருள் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு உன்னுடைய ரஹமத்தையும் உன்னுடைய மக்ஃபிரத்தையும் உன்னுடைய பரக்கத்தையும் உன்னுடைய சலாமத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Finish.